ஜய ஜய தேவாதி தேவ விபோ. ಸಂಯುಕ್ತಂ ಶಾಲ್ಯಾನಂದಿತಂ ಸರಸಗುಣಾಲಯ ಕೃಪಯಾ ಶ್ರೀ ಗುರು ಗೋವಿಂದ.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு கோவிந்தபுரம், தமிழ்நாடு தஞ்சை மாவட்டம் கோவிந்தபுரத்தில் உள்ள விட்டல் கோவில். இங்கே வந்து புதுசாக இப்போ தங்கத்தேர் கொண்டு வந்திருக்காங்க. எதுவும் பிரார்த்தனை பண்ணிக்கணுன்னா தங்கத்தேர் இழுக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பிரார்த்தனையை செய்யலாம். அதுக்கு அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க அந்த கோவிலை. எப்பயும் ஒவ்வொரு மாதமும் போனோம்னா புது புது மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அந்த கோயிலில். இந்த தேர் மட்டும் இல்லாமல் மரத்தினால் செய்யப்பட்ட பெரிய தேர் ஒன்று உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த திருப்பணியும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு டொனேஷன் கொடுக்கணுன்னாலும் நம்ம கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
தேர்ல உட்காந்துன்னு பதனிங்க தேர்ல நீங்க ஓட்டுறீங்களான்னு தெரியுதுங்க.
இது வந்து விட்டல் கோவில்னால் பாண்டு ரங்கன் ருக்மணி தாயார் உள்ள கோவில். இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இங்கே வந்து குருகுலம் இருக்குது. பிள்ளைகள்லாம் வந்து வேதம் கற்றுக்கொள்கிறார்கள். வேத பாடசாலை இருக்கிறது இங்கே. இந்த தங்கத்தேர் பாருங்கள்.
எல்லோரும் விட்டல் கோவிலுக்கு வந்து பாண்டுரங்கன் ருக்மணி தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த தேரையும் பாருங்கள். இந்த புதுசாக உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ம், இல்லை இல்லை.
இங்கே எல்லா வேலைகளும் ரொம்ப துரிதமாக நடக்குது. வந்து பாருங்கள், பயன்பெறுங்க.